உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் கழுத்தை நெரிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு kadanthollai இருக்குது அப்படின்னா அதிலிருந்து விடுபடுறதுக்கு ஒரு எளிமையான பரிகாரத்தை பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்றத பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
பல பேர் சொல்லக்கூடிய விஷயம், நான் நிறைய தான் சம்பாதிக்கிறேன், தேவையான அளவுக்கு நான் சம்பாதிக்கிறேன், ஆனால் வர்றதும் தெரியலை போகிறதும் தெரியலை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க, தன்னுடைய தேவைகளை சரியாக நிறைவேற்றிக்க முடியலை அப்படின்றதுனால இன்னொரு இடத்துல இருந்து திருப்பி கடன் வாங்குவாங்க. அந்த கடனை சரியான டைமில் கொடுக்கணும், இல்லைன்னா அதுக்கு வட்டி கட்டணும். அதுவும் முடியலை அப்படின்னா இன்னொரு இடத்துல இருந்து வாங்குவாங்க. இப்படி தாங்க கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கடன் அப்படின்றது பெருகிக்கிட்டே இருக்கும். அப்படி பெருகிக்கிட்டே போகும்போது நமக்கு கழுத்து நெரிக்கக்கூடிய அளவுக்கு அது பிரச்சனையாக வந்து உருமாற ஆரம்பிக்கும். அதுலேருந்து விடுபடுறதுக்காகத்தான் நிறைய பேர் வந்து நிறைய பரிகாரங்கள், வழிபாடுகள் இது எல்லாமே வந்து பின்பற்ற ஆரம்பிப்பாங்க. பெரும்பாலுமே இந்த கடனில் மூழ்கி இருக்கிறவங்களுக்கு ஒரு நிம்மதி அப்படின்றதே இருக்காது. ஒரு நாளை கடக்கிறதே ஒரு பெரிய யுகமாக இருக்கும். இன்னைக்கு கடன்காரன் ஃபோன் பண்ணிடுவானோ, நாளைக்கு ஃபோன் பண்ணிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மன உளைச்சலில் ஒரு மாதிரி ஒரு சிக்கல்கள்லையே வந்து சிக்கி தவிப்பாங்க. ஸோ அதுக்கெல்லாமே செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரத்தை தான் பார்க்க போகிறோம். இதுக்கு நமக்கு வந்து பச்சரிசி அப்படின்றது கண்டிப்பாக தேவைப்படும். இதை வந்து நீங்கள் வெள்ளிக்கிழமையிலையோ இல்லை பௌர்ணமி வரக்கூடிய நாட்கள்லையோ நீங்கள் வந்து செய்யலாம். இல்லைன்னா சதுர்த்தி நாட்களில் கூட ஏதாவது ஒரு நாளில் நீங்கள் வந்து இந்த பரிகாரத்தை செய்யலாம். முக்கியமாக இது பிரம்ம முகூர்த்தத்தில் செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. பொதுவாகவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்றது ரொம்ப அதி அற்புதமான ஒரு நேரம். அந்த நேரத்தில் பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய ஆற்றல் வந்து அதிகமாகவே இருக்கும். ஸோ அந்த நேரத்தில் நம்ம ஒரு விஷயத்தை வேண்டி அதுக்கான முயற்சிகள் நம்ம செய்யும்போது அது நிச்சயமாக நமக்கு வெற்றியை கொடுக்கும். அப்படின்றதுனால தான் அந்த நேரத்தில் எந்த ஒரு பரிகாரங்களையும் நம்ம செய்யணும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இப்போ இதுக்கு வந்து மொத்தமாக ஒரு 11 1 ரூபாய் நாணயங்கள் வந்து எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து இந்த புனுகு இருக்குது பார்த்தீங்களா, உங்களுக்கு நாட்டு மருந்து கடையிலெல்லாம் கிடைக்கும். புனுகு வந்து எடுத்துக்கோங்க. அது கூடவே ஏலக்காய், ஜாதிக்காய் இந்த மாதிரியான பொருட்களையும் எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு 11 ரூபாய் நாணயங்களை வச்சுட்டு அந்த புனுகை அதுக்கு மேலே நீங்கள் வந்து கொஞ்சமாக தடவிடுங்க. இப்போ ஒரு மஞ்சள் நிறத்துலையோ அல்லது சிகப்பு நிறத்துலையோ இருக்கிற மாதிரி ஒரு பருத்தி துணியை எடுத்துக்கிட்டு நீங்கள் புனுகு தடவி வச்சுருப்பீங்க பார்த்தீங்களா காயின்ஸ், அந்த காயின்ஸில் அதை வந்து வச்சுடுங்க. அப்புறம் ஏலக்காய், ஜாதிக்காய் இதையுமே அதில் போட்டு எல்லாத்தையுமே முடிச்ச மாதிரி போட்டுட்டு ஒரு பாத்திரத்துக்குள்ளே அதை வந்து வச்சுடுங்க. இந்த பாத்திரத்துக்கு மேலே பச்சரிசியை நீங்கள் கொட்டி மூடி வச்சுடுங்க. இப்போது இதை வந்து உங்கள் குடும்பத்தில் யார் சம்பாதிக்கிறாங்க, அதுவும் ரொம்ப அதிகமாக யார் வந்து சம்பாதிக்கிறாங்களோ அவங்க எந்த இடத்துல தூங்குறாங்களோ அந்த இடத்துல இதை நீங்கள் வந்து வச்சிருங்க. ஒரு 48 நாட்கள் இதை வந்து நீங்கள் தொடாமல் வந்து பார்த்துக்கோங்க. ஒரு 48 நாட்கள் கழித்து அந்த பாத்திரத்தில் இருக்கக்கூடிய நம்ம போட்டு வச்சோம் பார்த்தீங்கன்னா ஏலக்காய், ஜாதிக்காய், இது எல்லாத்தையுமே நீங்கள் தண்ணியில் போட்டுருங்க. பச்சரிசியை எறும்புகளுக்கு நீங்கள் வந்து போட்டுக்கலாம். இதனால் உங்களுக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டம் நீங்கி பணம் அப்படின்றது பெருக ஆரம்பிக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுகிறது. ஸோ இந்த ஒரு பரிகாரத்தை நான் சொன்ன மாதிரி வெள்ளிக்கிழமைகளில் இல்லைன்னா சதுர்த்தி நாட்களில் இல்லைன்னா பௌர்ணமி நாட்களில் நீங்கள் வந்து செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு நல்ல ஒரு பலன் வந்து கிடைக்கும். அதே மாதிரி சனிக்கிழமையில பெருமாள் கோவிலுக்கு போயுங்க. அங்கே போய் பெருமாள்கிட்ட வேண்டிட்டு வர்றது அப்படின்றது ரொம்ப நல்லது. துளசி மாலை சாத்தி நீங்கள் வந்து ஒரு 12 தடவை வலம் வந்து 12 வாரம் துளசி மாலை சாத்தி பிரார்த்தனை பண்ணிக்கலாம். அதே மாதிரி தான் புதன்கிழமையில சக்கரத்தாழ்வாருக்கும் துளசி மாலை சாத்தி 12 தடவை வலம் வந்து 12 வாரம் துளசி மாலை சாத்தி பிரார்த்தனை பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னாலே கடன் பிரச்சனைகள் சீக்கிரமாகவே உங்களுக்கு ஒரு முடிவுக்கு வரும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.